MPhil PhD அவர்களை அன்போடு வரவேற்கிறேன். மேலும் தலைமை ஆசிரியர் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி வடக்குப்பள்ளி திரு கோ பழனிசாமி MA BEd அவர்களையும் வருக வருக என அன்போடு வரவேற்கிறேன். மேலும் அருகில் உள்ள பள்ளி கொங்கூர்பாளையம் பங்களாபுதூர் பள்ளியின் தலைமை ஆசிரியர் திரு மு சாந்தி அவர்களையும் வருக வருக என அன்போடு வரவேற்கிறேன். மேலும் காசிபாளையம் பள்ளியின் தலைமை ஆசிரியர் திரு லைலாமணி அவர்களையும் வருக வருக என அன்போடு வரவேற்கிறேன். மேலும் எரங்காட்டூர் பள்ளியின் தலைமை ஆசிரியர் விஜே சாந்தி அவர்களையும் வருக வருக என அன்போடு வரவேற்கிறேன். வாணிபுத்தூர் நடுநிலைப் பள்ளியின் தலைமை ஆசிரியர் திரு நந்தகுமார் ஐயா அவர்களை வருக வருக என அன்போடு வரவேற்கிறேன். மேலும் ஆண்டுதோறும் நமக்கு டி ஷர்ட் வழங்கி கொண்டிருக்கக்கூடிய பள்ளியினுடைய முன்னாள் ஆசிரியர் பணி நிறைவு TR Veluchamy ஐயா அவர்களையும் வருக வருக என அன்போடு வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி கொள்கிறேன். மேலும் புஞ்சை புளியம்பட்டியின் தலைமை ஆசிரியர் ஜாய்ஸ் நித்தியசீலி தலைமை ஆசிரியர் அவர்களை வருக வருக என அன்போடு வரவேற்கிறேன். நம் பள்ளியினுடைய முன்னாள் ஆசிரியர் விருப்ப ஓய்வு பெற்ற ஆசிரியர் திரு கோ மேகலா தேவி பீலிட் அவர்களினுடைய கணவர் திரு ராமமூர்த்தி ஐயா அவர்களையும் வருக வருக என அன்போடு வரவேற்கிறேன். பங்களாபுதூர் பள்ளியின் இடைநிலை ஆசிரியர் திருமதி சுதா அவர்களையும் விழா சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்கிறேன். மேலும் கொண்டையம்பாளையம் பள்ளியின் தலைமை ஆசிரியர் திரு விஜயகுமார் ஐயா அவர்களையும் வருக வருக என அன்போடு வரவேற்கின்றேன். பட்டதாரி ஆசிரியர்கள் கொண்டையம்பாளையம் அந்தோணி ஆரோக்கியராஜ் அவர்களையும் வருக வருக என அன்போடு வரவேற்கிறேன். மேலும் பங்களாபுதூர் பள்ளியின் பட்டதாரி ஆசிரியர் கணிதம் திரு செந்தில்குமார் அவர்களையும் வருக வருக என அன்போடு வரவேற்கிறேன். காசிபாளையம் பள்ளியின் இடைநிலை ஆசிரியர் திருமதி மரிய ஜோதி அவர்களையும் வருக வருக என அன்போடு வரவேற்கிறேன். நம் பள்ளியினுடைய பெற்றோர்கள், பெரியோர்கள், பொதுமக்கள், முன்னாள் மாணவர்கள், குழந்தை செல்வங்கள் அனைவரையும் வருக வருக என அன்போடு வரவேற்று எனது வரவேற்புரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம். முதல் நிகழ்வு போடு.
வரவேற்புரை நல்கிய இப்பள்ளியினுடைய தலைமை ஆசிரியை காசே புஷ்பலதா ஐயா அம்மா அவர்களுக்கு பள்ளியின் சார்பாக நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்த நிகழ்வாக ஆண்டறிக்கை வாசித்தல். இப்பள்ளியினுடைய இடைநிலை ஆசிரியை திருமதி சு ஜெகதீஸ்வரி MA BEd அவர்கள் இப்பொழுது ஆண்டறிக்கை வாசிக்க வருகிறார். இப்பொழுது இனிய அழைப்பை ஏற்று விழாவுக்கு வருகை புரிந்துள்ள வாணிப்புத்தூர் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளியினுடைய பட்டதாரி ஆசிரியர் அருண்குமார் ஐயா அவர்களை விழா மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கிறோம். இவர் இப்பள்ளியினுடைய முன்னாள் மாணவர். இந்த ஆண்டு முதல் இப்பள்ளிக்கு நன்கொடையாக ஆண்டுதோறும் ரூபாய் 2000 வழங்கியுள்ளார் என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம். அவர் இந்த இனிய அழைப்பை ஏற்று விழாவுக்கு வருகை புரிந்துள்ளார். அவரை விழா மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றோம். வாங்க. இப்பொழுது ஆண்டறிக்கையானது தொடங்க உள்ளது.
ஆன்றோர்களுக்கும் சான்றோர்களுக்கும் பெற்றோர்களுக்கும் இனிய மாலை வணக்கம். இப்பள்ளியால் நாம் பெருமை பெற்றோம். இப்பள்ளி நம்மால் பெருமையுற வேண்டும். 2024-25 கல்வியாண்டின் ஆண்டறிக்கையை தங்கள் முன் வாசிக்க வந்துள்ளேன். கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்றையவை. குறள். எங்கள் பள்ளி 1932ஆம் ஆண்டு ஜனவரி திங்கள் 25ஆம் நாள் துவங்கப்பட்டது. தலைமையாசிரியர் உள்ளிட்ட 5 இருபால் ஆசிரியர் பெருமக்கள் பணியாற்றி வருகின்றோம். கற்றல் கற்பித்தல் செம்மையாக நடைபெற எமது பள்ளியின் தலைமையாசிரியர் அவ்வப்போது பல நல்ல அரிய கருத்துக்களையும் அறிவுரைகளையும் வழங்கி ஊக்குவித்து வருகிறார். ஆசிரியர்கள் சிறப்பான பணியிடை பயிற்சிகளை பெற்று சிறந்த கல்வியை மாணவர்களுக்கு அளித்து வருகிறோம். மாணவ மாணவியர் அனைவரும் பள்ளி வேலை நாட்களில் தவறாது வருகை புரிகின்றனர். அனைத்து மாணவ மாணவியரும் சிறப்பான சீருடைகள் அணிந்து சிறப்பு செய்கின்றனர். எம் பள்ளியில் 2 மாதங்களுக்கு ஒரு முறை நடைபெறும் சிறார் நலத்திட்டம் RBSK இத்திட்டத்தின் மூலம் மாணவ மாணவியர்களுக்கு தனித்தனியாக மருத்துவர் மற்றும் செவிலியர் வருகை புரிந்து மருத்துவ பரிசோதனை செய்து மருந்துகள் வழங்குகின்றனர். மேலும் எந்தவித நோய்களும் வராமல் தடுக்கும் வழிமுறைகள் பற்றி விளக்கி கூறி குழந்தைகளின் நலனில் அக்கறை செலுத்தி வருகின்றனர். மேலும் எம் பள்ளியில் இந்த ஆண்டு முதல் காலை உணவு திட்டம் கொண்டு வரப்பட்டு காலை சிற்றுண்டியும் மதிய உணவு திட்டத்தின் கீழ் மதிய உணவு குழந்தைகளுக்கு வழங்கப்பட்டு வருகிறது. ஆண்டுதோறும் கல்வியாண்டு துவக்கத்தில் மாணவர் சேர்க்கை விழிப்புணர்வு பேரணி நடத்தப்பட்டு வருகிறது.
இக்கல்வியாண்டில் எம் பள்ளி விழாக்களில் முதலாவதாக காமராசர் பிறந்தநாள் விழாவினை கல்வி வளர்ச்சி நாளாக கொண்டாடி, அதனைத் தொடர்ந்து சுதந்திர தின விழா, ஆசிரியர் தின விழா, சரஸ்வதி பூஜை விழா, குழந்தைகள் தின விழா, குடியரசு தின விழா என அனைத்து விழாக்களும் நடத்தப்பட்டு மாணவ மாணவியர்களுக்கு போட்டிகள் நடத்தப்பட்டு பரிசுகள் வழங்கப்பட்டது என்பதை பெருமகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம். எம் பள்ளி விளையாட்டு விழாவிற்கு அமரர் டி.ஏ. செல்லப்ப கவுண்டர், அமரர் டி.ஏ. பழனி கவுண்டர், அமரர் டி.ஏ. பழனிசாமி ஆகியோர் நினைவாக திரு டி.டி. பழனிசாமி அவர்கள் பெருநிலக்கிழார் தூணாபாளையம் பெருநிதி அளித்து விழாவினை சிறப்படைய செய்கிறார். எம் பள்ளி ஆண்டு விழாவிற்கு அமரர் அன்பு தந்தை ஏ.ஆர். ரங்கசாமி கவுடர், அமரர் டி.ஆர். அட்டியண்ணன் பிஎஸ்சி அக்ரி ஒன்றிய பெருந்தலைவர் நினைவாக திரு M. Senthilkumar MD ARR product India private limited Kovai அவர்கள் நிதி அளித்து விழாவை பெருமைப்படுத்தி வருகிறார். எம் பள்ளி மாணவ மாணவியரின் இலக்கிய மன்ற நிறைவு விழாவிற்கு அமரர் து. ரா. ஆண்டவ செட்டியார் நினைவாக திரு TRA Arunthavachelvan BA அவர்கள் பெருநிலக்கிழார் தூணாப்பாளையம் நன்கொடை அளித்து விழா சிறக்க உதவி வருகின்றனர். கலையை வளர்க்கும் பொருட்டு கலை நிகழ்ச்சிகளில் பங்கேற்கும் எம்பள்ளி மாணவ மாணவியர்களுக்கு அமரர் சின்ன கற்பன கவுண்டர் செல்லாயம்மாள் மற்றும் அமரர் தூக்கா காளியப்பன் ஆகியோர் நினைவாக திருமதி க. நந்தினி தூணாப்பாளையம் அவர்கள் பரிசு பொருட்கள் வழங்கி விழாவினை சிறப்படைய செய்கிறார். விளையாட்டுப் போட்டிகளுக்கு பரிசுகள் வழங்கும் விழாவிற்கு அமரர் தூப்பா சக்கரை கவுண்டர் நினைவாக தூப்பா சக்கரை கவுண்டர் குடும்பத்தார் எம் பள்ளி மாணவ மாணவியர்களுக்கு பரிசுகள் வழங்கி விழாவினை சிறப்படைய செய்கின்றனர். எம் பள்ளி மாணவ மாணவியர்கள் கல்வியில் முன்னேறும் பொருட்டு கல்வி ஊக்கத்தொகையாக கல்வி நிதி உதவி வழங்குபவர் திரு பி. ரவிச்சந்திரன் BE அவர்கள், கட்டிட பொறியாளர், RC construction Kovai என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம். சீருடை வழங்கும் விழாவினை சிறப்பிக்க அணுகியவுடன் அகலாமல் அள்ளி வழங்கும் கொங்கு கொடைவள்ளல் திரு ஓ. ஆறுமுகசாமி அவர்கள், நிர்வாக இயக்குனர், Senthil group of companies Kovai அவர்கள் எம் பள்ளி 20 மாணவ மாணவியர்களுக்கு இலவச சீருடை வழங்குகிறார் என்பதை பெருமிதத்துடன் தெரிவித்துக் கொள்கிறோம். வெள்ளிப்பதக்கம் வழங்கும் விழாவினை சிறப்பிக்க அதிக மதிப்பெண்கள் பெறும் எம்பள்ளி மாணவ மாணவியர்களுக்கு நல்லாசிரியர் திரு டி. கே. பழனியப்பன் அவர்கள், தலைமை ஆசிரியர் பணி நிறைவு தூணாப்பாளையம் மற்றும் திரு தூசி லோகநாதன் அவர்கள், அறம் அறக்கட்டளை தூணாப்பாளையம் ஆகியோர் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம். எம் பள்ளியில் பாலர் சபை சிறப்பாக செயல்பட்டு வருகிறது. இச்சபையில் உள்ள மாணவ மாணவியர்களுக்கு பொருள் உதவி வழங்குபவர் அமரர் ராமையம்மாள் கற்பன கவுண்டர் நினைவாக திரு சுப்பிரமணியம் அவர்கள், முன்னாள் சத்தி சட்டமன்ற உறுப்பினர் தூணாப்பாளையம் என்பதை மனமகிழ்வுடன் தெரிவித்துக் கொள்கிறோம்.
இவ்வாண்டு முதல் முதல் வகுப்பில் சேரும் ஒவ்வொரு மாணவருக்கும் தலா ரூ. 1000 மதிப்புள்ள பரிசு தொகுப்பு வழங்குபவர் அமரர் தூப்பா ரகுபதி அவர்கள் நினைவாக சின்னம்மா பசுவப்பா அறக்கட்டளை தூணாப்பாளையம் என்பதை பெருமையுடன் கூறிக்கொள்கிறோம். எம் பள்ளி மூன்றாம் வகுப்பு மாணவ மாணவியர்களுக்கு ஆங்கில அகராதி வழங்குபவர் திரு TD Karthikeyan MSc agri அவர்கள் மற்றும் திரு TR Saravanakumar என்கிற மகேந்திரன் அவர்கள் தூணாப்பாளையம் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம். எம் பள்ளியில் இந்த ஆண்டு முதல் பெற்றோரில் ஒருவர் பராமரிப்பில் வளரும் பள்ளி குழந்தைகளுக்கு கல்வி ஊக்கத்தொகை வழங்குபவர் திரு ஆர் சுந்தரமூர்த்தி அவர்கள் பெங்களூரு மற்றும் திரு டாக்டர் TR அருள் பொன்னி அவர்கள் புற்றுநோய் சிகிச்சை நிபுணர் பெங்களூரு என்பதை மகிழ்வுடன் தெரிவித்துக் கொள்கிறோம். எமது பள்ளி சீரோடும் சிறப்போடும் விளங்கும் வகையில் பள்ளிக்கு பரிசு பொருட்களும் விளையாட்டு மற்றும் வகுப்பு வாரியான சீருடைகள் வழங்கிய திரு எல் பிரகாஷ் எம்காம் டிகோப் அவர்கள் மென்பொறியாளர் கனடா மற்றும் அமரர் மாரண்ண கவுண்டர் ஆசிரியர் நினைவாக திரு TM Sukumar அவர்கள் நிலக்கிழார் தூணாப்பாளையம் மற்றும் திரு TR Veluchamy அவர்கள் ஆசிரியர் பணி நிறைவு தூணாப்பாளையம் மற்றும் திரு ராம்குமார் அவர்கள் சுபிக்ஸா ஆட்டோ சென்டர் தூணாப்பாளையம் மற்றும் ஸ்ரீ செந்தில்குமார் செந்தில் ஆட்டோ கன்சல்டிங் தூணாப்பாளையம் மற்றும் ஸ்ரீ செல்வநாயகி ஏஜென்சிஸ் தூணாப்பாளையம் அவர்களும் நன்கொடை வழங்கி சிறப்பித்துள்ளார்கள் என்பதை பெருமிதத்தோடு தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் பள்ளி ஆண்டு விழா சிறப்போடு நடைபெற ஆண்டுதோறும் சிறப்பு நன்கொடை வழங்குபவர் ரா குருசாமி நினைவாக குரு அறக்கட்டளை திரு கு வடிவேலு MA BEd அவர்கள் செயலர் குரு அறக்கட்டளை மற்றும் இப்பள்ளியின் இடைநிலை ஆசிரியர் என்பதை அன்போடும் மகிழ்வோடும் தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த ஆண்டு நான்காம் வகுப்பு மாணவ மாணவியருக்கு அமர்ந்து கல்வி கற்க பெஞ்ச் மற்றும் மேசை அமைத்து கொடுத்த சேர்மன் நவமணி கந்தசாமி அவர்கள் என்பதை நன்றியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம். 2024-25ஆம் கல்வியாண்டு வரை பள்ளி கல்வி புரவலர்களாக 350க்கும் மேற்பட்டோர் இணைந்துள்ளனர் என்பதை பெருமகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம். பள்ளி கல்வி புரவலர்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த நன்றிகளையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம். பள்ளி மாணவ மாணவியரின் அறிவுத்திறனை மேம்படுத்தும் வகையில் எம் பள்ளியில் ஆண்டுதோறும் கல்வி சுற்றுலா சென்று புதிய இடங்கள் பற்றிய வரலாற்றை அறிந்து கொள்ளச் செய்து கல்வி செயல்பாடுகளுக்கு அதிக ஊக்கமளித்து கற்றலடைவை மேம்படுத்துகிறோம். ஆண்டுதோறும் எம் பள்ளி ஆண்டு விழாவிற்கு ரூ. 5000, ரூ. 4000, ரூ. 3000, ரூ. 2000, ரூ. 1500, ரூ. 1000, 500 மற்றும் ரூ. 500க்கும் கீழ் நன்கொடை வழங்கி அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் பள்ளியின் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றிகளையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
எமது பள்ளியில் 2019-20ஆம் ஆண்டு முதல் 1 முதல் 5ஆம் வகுப்பு வரை தமிழ் வழி மற்றும் ஆங்கில வழியில் மாணவர்கள் சேர்க்கை நடைபெறுகிறது என்பதை மகிழ்வுடன் தெரிவித்துக் கொள்கிறோம். எங்கள் பள்ளியின் கல்வித்தரம் என்றென்றும் உயர்ந்தோங்க நாங்கள் பெருமுயற்சி எடுத்து செயல்படுவோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். இப்பெருமுயற்சிக்கு எங்களோடு பெற்றோர் ஆசிரியர் கழக உறுப்பினர்கள், பள்ளி மேலாண்மை குழு உறுப்பினர்கள், பெற்றோர்கள், பொதுமக்கள் மற்றும் ஆன்றோர்களும் சான்றோர்களும் எல்லா வகையிலும் ஒத்துழைப்பு நல்கி உள்ளனர். எம் பள்ளி முன்னாள் மாணவ மாணவியர்கள் பள்ளிக்கும் ஆசிரியர்களுக்கும் விழா சிறக்க பல்வேறு வழிகளில் உதவி புரிந்து வருகின்றனர். அவர்களுக்கும் பள்ளியின் சார்பாக நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். இனி வரும் கல்வியாண்டில் தங்களுடைய மேலான ஒத்துழைப்பை நல்குமாறு கேட்டுக்கொண்டு பணிவுடன் இந்த அறிக்கையினை தங்கள் முன் சமர்ப்பிக்கின்றோம். நன்றி.
ஆண்டறிக்கை வாசித்த இப்பள்ளியினுடைய இடைநிலை ஆசிரியை திருமதி சு ஜெகதீஸ்வர் MA BEd அவர்களுக்கு பள்ளியின் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்தபடியாக
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், தயார் நிலையில் இருக்க சொல்லி. இந்த ஆண்டு முதல் வகுப்பில் சேரும் மாணவர்களுக்கு ரூ. 1000 மதிப்புள்ள பரிசு தொகுப்பு வழங்குவதற்கு ஐயா அங்கு மெடிக்கல்ஸ் நஞ்சுண்டேஸ்வரன் ஐயா அவர்கள் வருகை புரிந்துள்ளார்கள். இப்பொழுது அந்த மாணவ செல்வங்கள் தயார் நிலையில் இருக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். பெற்றோர்கள் தயார் நிலையில் இருக்கவும். சன்சீலா தேவி முதல் வகுப்பில் சேர்ந்த மாணவர்கள் சன்சீலா தேவி, we Sadhana, டரனீஸ், கோ தி லக்ஷிகா, புவிதா, மூவிதா, லசிகா, we Vishnitha. பேரண்ட்ஸோட கொஞ்சம் நீங்கள் தயாராக இருந்தீங்கன்னா அடுத்தது வந்து அந்த பரிசு தொகுப்பை வாங்கிக்கலாங்க.
அடுத்த நிகழ்வாக வந்திருக்கின்ற விருந்தினர்களுக்கு பொன்னாடை அணிவிக்கின்ற நிகழ்வு. அனைத்து ஆசிரியர்களும் விழா மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கிறோம். இப்பள்ளியில் பணியாற்றுகின்ற ஆசிரியர்கள் விழா மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றோம். முதலாவதாக பங்களாபூர் புதூர் பள்ளியினுடைய தலைமை ஆசிரியர் ராஜேந்திரன் ஐயா அவர்களுக்கு இப்பள்ளியினுடைய ஆசிரியர் ரவிக்குமார் ஐயா அவர்கள் பொன்னாடை போர்த்தி கௌரவிப்பார்.
இடையில வரவேற்பு அடுத்தது
சொல்லுங்க. அடுத்ததாக மோதூர் பள்ளியினுடைய தலைமை ஆசிரியர் திரு பண்பின் செல்வம் ஐயா அவர்களுக்கு இப்பள்ளியினுடைய ஆசிரியர் கருப்புசாமி ஐயா அவர்கள் பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கிறார். அடுத்தபடியாக சின்னம்மாள் பசுவப்பா அறக்கட்டளையினுடைய செயலாளர் திரு மனோகரன் என்கின்ற நஞ்சுண்டி அவர்களுக்கு
இப்பள்ளியின் இடைநிலை ஆசிரியர் திரு கு வடிவேல் அவர்கள் பொன்னாடை போற்றி கௌரவிக்கின்றார்.
அடுத்ததாக வாணிப்புத்தூர் நடுநிலைப்பள்ளியின் தலைமை ஆசிரியர் திரு நந்தகுமார் அவர்களுக்கு பள்ளியின் இடைநிலை ஆசிரியர் கருப்புசாமி அவர்கள் பொன்னாடை போத்தி கௌரவிக்கிறார்.
அடுத்ததாக கொண்டையம்பாளையம் பள்ளியினுடைய தலைமை ஆசிரியர் திரு கு விஜயகுமார் ஐயா அவர்களுக்கு இப்பள்ளியினுடைய ஆசிரியர் ரவிக்குமார் அவர்கள் பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கிறார். அடுத்ததாக வாணிப்புத்தூர் வடக்கு பள்ளியினுடைய தூணாப்பாளையம் வடக்கு பள்ளியினுடைய தலைமை ஆசிரியர் திரு கோ பழனிசாமி ஐயா அவர்களுக்கு, தலைமை ஆசிரியர் அவர்களுக்கு இப்பள்ளியினுடைய ஆசிரியர் கருப்புசாமி ஐயா அவர்கள் பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கிறார். அடுத்ததாக கொண்டைம்பாளையம் பள்ளியினுடைய ஆங்கில பட்டதாரி ஆசிரியர் திரு ஜோ அந்தோணி ஆரோக்கியராஜ் அவர்களுக்கு மோதூர் பள்ளியினுடைய தலைமை ஆசிரியர் பண்பின் செல்வம் ஐயா அவர்கள் பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கிறார். அடுத்ததாக பங்களாபுதூர் பள்ளியினுடைய தலைமை ஆசிரியர் சாந்தி அம்மா அவர்களுக்கு நம் பள்ளியினுடைய தலைமை ஆசிரியர் காசே புஷ்பலதா அவர்கள் பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கிறார். அடுத்ததாக இந்த ஆண்டு பணி நிறைவு பெற இருக்கின்ற காசிபாளையம் பள்ளியினுடைய தலைமை ஆசிரியை லைலாமணி அம்மா அவர்களுக்கு இப்பள்ளியினுடைய தலைமை ஆசிரியை காசே புஷ்பலதா அவர்கள் பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கிறார். இந்த ஆண்டு பணி நிறைவு பெற இருக்கின்ற எரங்காட்டூர் பள்ளியினுடைய தலைமை ஆசிரியை திருமதி விஜே சாந்தி அவர்களுக்கு இப்பள்ளியினுடைய இடைநிலை ஆசிரியை ஜெகதீஸ்வரி அவர்கள் பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கிறார்.
கிளாப்.
அடுத்ததாக பங்களாபுதூர் பள்ளியினுடைய இடைநிலை ஆசிரியை திருமதி சுதா அவர்களுக்கு இப்பள்ளியினுடைய இடைநிலை ஆசிரியை ஜு ஜெகதீஸ்வரி அவர்கள் பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கிறார். அடுத்ததாக புளியம்பட்டி பள்ளியினுடைய தலைமை ஆசிரியை திருமதி ஜாய் நிதிஸ்லி அவர்களுக்கு நம் பள்ளியினுடைய தலைமை ஆசிரியை காசு புஷ்பலதா அவர்கள் அவர்களுக்கு விஜே சாந்தி எரங்காட்டூர் பள்ளியினுடைய தலைமை ஆசிரியர் அவர்களை பொன்னாடை போர்த்தி கௌரவிக்குமாறு அன்போடு அழைக்கின்றோம். அடுத்ததாக பள்ளி மேலாண்மை குழு தலைவி திருமதி கவிதா அவர்களுக்கு இப்பள்ளியினுடைய ஜெகதீஸ்வரி ஆசிரியர் அவர்கள் பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கிறார். இப்பள்ளியினுடைய முன்னாள் பள்ளி மேலாண்மை குழு தலைவி திருமதி புவனேஸ்வரி அம்மா அவர்களுக்கு நம் பள்ளியினுடைய தலைமை ஆசிரியர் அவர்கள் பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கிறார். அடுத்ததாக காசிபாளையம் பள்ளியினுடைய இடைநிலை ஆசிரியை திருமதி ஜெயமரிய ஜோதி அவர்களுக்கு நம் பள்ளியினுடைய தலைமை ஆசிரியர் அவர்கள் பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கிறார். அடுத்ததாக வாணிபுத்தூர் பள்ளியினுடைய ஆங்கில பட்டதாரி ஆசிரியர் திரு அருண்குமார் ஐயா அவர்களுக்கு நம் பள்ளியினுடைய கருப்புசாமி ஆசிரியர் அவர்கள் பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கிறார்.
மனோரன் பாக்கியா, மனோரன் பாக்கியா மனோரன் போட்டாச்சா?
சொல்லு சொல்லு. ம் இல்லை, ஒரு பாராட்டு பாராட்டு. இவ்விழாவுக்கு அழைப்பை ஏற்று வந்திருக்கின்ற TV Chinnasamy நடத்துனார் அவர்கள் ரூபாய் ஆண்டுதோறும் ரூபாய் 1000 நன்கொடை வழங்குகிறார். அவர் இவ்விழாவுக்கு வருகை புரிந்துள்ளார். அவர்களை பள்ளியின் சார்பாக வருக வருக என வரவேற்கின்றோம்.
அவர் மட்டும் தான் பார்க்குறாங்க.
மேலும் இந்த பள்ளி விளையாட்டு சீரோடைக்கு மூன்றாம் வகுப்பு படிக்கின்ற மாணவர்களுக்கு 8100 நன்கொடை வழங்கிய இப்பள்ளியினுடைய முன்னாள் ஆசிரியர் TR Veluchamy அவர்களையும் பள்ளியின் சார்பாக வருக வருக வரவேற்கின்றோம். அடுத்ததாக மோதூர் பள்ளியினுடைய தலைமை ஆசிரியர் திரு நா பண்பின் சையா அவர்களை தலைமுறை ஆற்றி மற்றும் இப்பள்ளியில் நீண்ட ஆண்டுகளாக பணியாற்றிய திருமதி கோ மேகலாதேவி பீலிட் அம்மா அவர்களை விருப்ப ஓய்வு பெற்றுள்ளார். அவர்களை பாராட்டி பேசும் பொருட்டு பள்ளியின் சார்பாக அவர்களுக்கு நினைவு பரிசு வழங்கப்படுகிறது. அந்த நினைவு பரிசை வந்திருக்கின்ற சிறப்பு விருந்தினர்கள் அனைவரும் அவருக்கு அந்த சிறப்பு செய்யலாம் என பள்ளியின் சார்பாக தெரிவித்துக் கொள்கிறோம். அந்த நினைவு பரிசு எடுத்துங்க. நினைவு பரிசு சீல்டுங்க.
திரு மனோகரன் என்கின்ற நஞ்சுண்டின் அவர்களையும் பள்ளியினுடைய தலைமை ஆசிரியர்கள் விழா மேடையில் இருக்கிற அனைவருமே வாங்க. அவர் திருமதி கோ மேகலாதேவி அவர்கள் வர முடியாத சூழ்நிலையால் அவருடைய கணவர் அவர்கள் விழாவுக்கு வந்துள்ளார். அண்ணா எல்லாருமே முன்னாடி வாங்க.
வாங்க வாங்க, முன்னாடி வாங்க.
எல்லாம் அவ எல்லாம் கவர.
ரொம்ப பின்னாடி நிக்கிறாங்க. கொஞ்சம் முன்னாடி வந்துட்டாங்கன்னா போட்டோ கவர் ஆயிடும்.
அனைவரும் விழா மேடையில் உள்ள அனைவரும் இணைந்து அவரை சிறப்பு செய்வது மிக சிறப்பானதாக இருக்கும். விருப்ப ஓய்வு பெற்ற இப்பள்ளியினுடைய நீண்ட நாட்கள் பணியாற்றிய திருமதி கோ மேகலாதேவி பிலிட் நம்முடைய இனிய அழைப்பை ஏற்று வந்திருக்கின்ற திரு ராமமூர்த்தி ஐயா அவர்களுக்கு பள்ளியின் சார்பாக நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். அவர்களுக்கு இந்த பள்ளியின் சார்பாக இந்த நினைவு பரிசு வழங்கப்படுகிறது.
முதல் நிகழ்வு தான் அவர் பாராட்டி பேசுவார்.
பாராட்டி பேசு. இப்பொழுது விருப்ப ஓய்வு பெற்ற ஆசிரியருக்கு பாராட்டு விழா. பாராட்டு பெறுபவர் திருமதி கோ மேகலாதேவி பீலிட் அவர்கள், ஆசிரியை, ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி தூணாப்பாளையம் தெற்கு. அவர்களை பாராட்டி பேசுவதற்காக நல்லாசிரியர் திரு PN Panbin Selvam MA BEd அவர்கள், தலைமை ஆசிரியர், ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி மோதூர் அவர்களை பாராட்டி பேசுவதற்காக அன்போடு அழைக்கின்றோம்.
அடுத்தது பிரைஸ்.
அனைவருக்கும் வணக்கம்.
அடுத்தது நஞ்சுண்டனுடைய பிரைஸ் போறீங்களா?
சரி. இன்றைய நாளில் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி மோதூர் தெற்கில் பன்னிரு திருவிழா மிகச்சிறப்பான முறையில் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த விழா நிகழ்வில் பங்கு பெற்று பேச வாய்ப்பளித்தமைக்க பள்ளி தலைமை ஆசிரியர் மற்றும் ஆசிரியர் பெருமக்கள், பெற்றோர் ஆசிரியர் கழக தலைவர் உள்ளிட்ட அனைத்து உறுப்பினர்களுக்கு எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
அவரை பற்றி அந்த விழா பற்றி சொல்லிட்டுஞ்சா ஒவ்வொருத்தரை கூப்பிட்டு கொடுத்துடலாம்.
இந்த பள்ளிக்கு எனக்கு ஒரு நெருங்கிய தொடர்பு இருக்குன்னு சொல்லலாம். மாணவ செல்வங்கள் சற்று அமைதி காக்கவும். இந்த பள்ளி விழாவானது ஆரம்ப காலத்தில் பொதுவாக பள்ளி ஆண்டு விழா என்று தான் துவக்கப்பட்டிருந்தது.
என்னென்ன பொருள் கொடுக்குறான்னு தெரியல.
1988 இடைநிலை ஆசிரியராக நான் இங்கு காசிபாளையம் துவக்கப்பள்ளியிலிருந்து மனமொத்த மாறுதல் மூலமாக தூக்கநாயக்கமலை தெற்கு பள்ளிக்கு வந்தேன். ஓராண்டு இடைவெளி பிறகு பள்ளியில் ஆண்டு விழா கொண்டாடப்பட்டது. முப்பெரும் விழாவாக துவங்கி இன்று 2025 பன்னிரு திருவிழாவாக மிகச்சிறப்பான முறையில் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இடைப்பட்ட காலகட்டத்தில் முப்பெரு விழா, ஐம்பெரும் விழா, நவ விழா, தசவிழா ஆக வளர்ச்சி பெற்று இந்த பள்ளியானது பல்வேறு வகையிலும் சிறந்து மேலோங்கி வளர்ந்து கொண்டிருக்கிறது என்பதில் பெருமிதம் கொள்கிறேன். இந்த பள்ளியில் கிட்டத்தட்ட ஒரு 18 ஆண்டுகள் பணியாற்றியுள்ளேன். இடைநிலை ஆசிரியராக 18 ஆண்டுகள் பணியாற்றியுள்ளேன். அந்த காலகட்டத்தில் 4 தலைமை ஆசிரியர்கள் அவர்களிடம் பணியாற்றக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைத்தது. அந்த சமயத்தில் இப்பள்ளியினுடைய தலைமை ஆசிரியருமே விருப்ப ஓய்வு பெற்ற நமது பள்ளியினுடைய இடைநிலை ஆசிரியர் திருமதி கோ மேகலாதே அவர்களுமே நமது ஊராட்சி ஒன்றியத்தில் ஒரே நேரத்தில் அரசு பணியேற்பு, அதாவது இடைநிலை ஆசிரியராக பணியேற்பு செய்து கொண்டனர். 14/10/1996 வளையபாளையம் பள்ளியில் பணி நியமனம் பெற்று 10/6/2002 தூக்கநாயக்கன்பாளையம் தெற்கு பள்ளிக்கு இடைநிலை ஆசிரியராக திருமதி கே மேகலாதேவி அவர்கள் வந்தார். நாங்கள் 2002 இங்கு வந்த ஆசிரியர் பெருமக்களுடன் ஒரு 3 ஆண்டுகள் பணியாற்றக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைத்தது.
அவருடைய இணையர் ராமமூர்த்தி அவர் போற்றுதற்குரிய ஒரு நபராக கருதப்படுகிறார். சிறந்த தம்பதியினர். திருமதி மேகலாதேவி அவர்கள் கற்பித்தல் பணியில மிகச்சிறந்த ஆர்வம் கொண்டவர், குரல் வளம் மிக்கவர், வகுப்பறை ஆளுமை மிக்கவர். இதைவிட சிறப்பு என்னவென்றால் நினைவாற்றல் திறன் கொண்டவர். நாம் ஒரு குறித்த காரியத்தை குறித்த நேரத்தில் குறித்த நாளில் நினைவு வைத்துக் கொள்வது என்பது சில நேரங்களில் சங்கடத்தை ஏற்படுத்தும். ஆனால் மேகலாதேவி பள்ளியில் நடைபெறுகின்ற நிகழ்வுகளை குறித்த நாளில் குறித்த நேரத்தில் சரியான இடத்தில் சொல்லக்கூடிய வல்லமை மிக்கவராக அந்த காலகட்டத்தில் திகழ்ந்தார். அவருடைய வகுப்பறையானது மாணவ செல்வங்கள் கல்வி செல்வத்தை மிகச் சிறப்பான பாங்கோடு பயிலக்கூடிய விதமாக அமைந்தது.